குமரவேல் மனசு திருந்தினதுல யாருக்கெல்லாம் ரொம்பவே சந்தோஷமோ இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்ட் ப்ரொடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். செந்தில் ரொம்பவே ஓவராக தான் பண்ணுறான்னு சொல்லணும். சம்பள பணம் மொத்தத்தையும் வந்து கிஃப்ட்ஸ் எல்லாம் வாங்கி செலவு பண்ணிட்டாரு. அதனால பாண்டியன் வந்து செந்தில் மேலே ரொம்பவே கோவத்தில் தான் இருக்கிறாரு. சம்பள பணத்தை செலவு பண்ணது மட்டும் இல்லாமல் கடன் வாங்கி நம்ம மீனாக்கு இன்னொரு கிஃப்ட்டுமே வந்து ஹேண்ட்பேக் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. இதனால் மீனாவுமே வந்து ரொம்பவே வந்து டென்ஷன் ஆகிட்டாங்க. எதுக்காக கடன்லாம் வாங்கி இது பண்ணுறீங்க, சம்பள பணத்தையும் செலவு பண்ணிட்டீங்க, இப்போ மேற்கொண்டு கடன் வேற வாங்கியிருக்கிறீங்க, அப்புறம் என்ன மாமா வந்து கோவப்பட மாட்டாரா அப்படின்னு வந்து இது பண்ணுறாங்க. இங்கே பாரு, நீயும் அப்பா மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காத, பார்த்துக்கலாம், நான் வந்து சம்பாதிக்க தானே போகிறேன், நான் வந்து கடனை அடைச்சிக்குவேன், இது என்ன அவ்வளோ பெரிய கடன் தொகையா, அதெல்லாம் பார்த்துக்கிறேன். இது வரைக்கும் நான் அப்பா மளிகை கடையில் வேலை பார்த்தேன், எனக்கு எவ்வளோ ஒரு ஆசை இருந்திருக்கு தெரியுமா, இப்போ தான் என்னோடய ஆசை வந்து நிறைவேறிருக்கு நிறைவேறிருக்குது, நீயும் அப்பாவும் மாதிரி வந்து பேசாத அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை பிடிச்சி திட்டி விட்றாங்க. இங்கே மீனாவுமே அதுக்கப்புறம் எதுவுமே பேசாமல் போயிடுறாங்க. இங்கே தான் அண்ணன் எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ்ஸை வந்து கதிர் வச்சு வச்சு ரொம்பவே ஆசையாக பார்த்துட்டு இருக்கிறாரு. ராஜி ஒரு மாதிரி பார்க்குறாங்க. என்ன பார்க்குற, என் அண்ணன் எனக்கு பிடிச்ச கலரில் எடுத்துகிட்டு வந்திருக்கான் பாரு, எவ்வளோ அழகாக இருக்குது, ஓ அண்ணன் பாரு இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசவுமே இங்கே நம்ம ராஜி இருந்துக்கிட்ட நானே அண்ணனை பற்றி பேசணும்னு நினச்சேன், இன்றைக்கி என் சித்தி வந்து பேசினாங்க, அண்ணனை நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டாங்க, என்கிட்ட ரொம்பவே அழுதாங்க கேஸை வாபஸ் வாங்க சொல்லி அப்படின்னு ராஜி சொன்னதுமே இங்கே கதிர் வந்து முழுசாக விஷயத்தை கேட்காம அப்படியே பயங்கர கோவப்படுறாங்க. தப்பு செஞ்ச உன் அண்ணன் மேலே உனக்கு இவ்வளோ பாசம் இருக்க இருக்கும்போது பாதிக்கப்பட்ட என் தங்கச்சி மேலே எனக்கு எவ்வளோ பாசம் இருக்கும், கண்டிப்பாக அந்த கேஸை வந்து வாபஸ் வாங்க முடியாது, இதை பற்றி நீ என்கிட்ட எதுவுமே பேசாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி மேலே பயங்கர கோவப்பட்டு பேசுகிறாரு. உடனே ராஜி இருந்துக்கிட்டு செம்மையாக திட்டுறாங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட கேட்காம நீ வந்து கத்துறையில், ஆ நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சேன், எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது சி சித்தி பேசுனதெல்லாம் நினச்சி, நான் ஒன்றும் எங்கள் அண்ணனுக்காக ஒன்றும் உங்ககிட்ட வந்து பேசலை, அவன் பக்கம் நான் எப்போதுமே நிற்கலை, ஏன்னா அவன் அவ்வளோ பெரிய தப்பு பண்ணான், ஆ சும்மா நீயா வந்து உன்னை நினச்சிக்கிட்டு பேசிகிட்டு இருக்காத, எனக்கு எங்கள் சித்தி பேசுனது அவ்வளோ கஷ்டமாக இருந்தது, உங்ககிட்ட ஷேர் பண்ணால் கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும்னு நினச்சி நினச்சி உங்ககிட்ட இது பண்ணேன் பாரு, என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேசிட்டு இங்கே ராஜி வந்து படுத்துடுறாங்க. அப்புறம்தான் அவள் சொல்கிறத நம்ம சரியாக கூட கேட்காம கோவப்பட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கதிர் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே செந்தில் வீட்டில் கூட சாப்பிடாம வேலைக்கு கிளம்புறாரு. கோமதி இருந்துக்கிட்டு ஏன்டா சாப்பிட்டு போ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாண்டியன் பேசுனதுக்காக தான் செந்தில் சாப்பிடாம போறாரு அப்படின்னு சொல்லிட்டு கோமதிக்கு தெரிஞ்சனால இங்கே அதெல்லாம் அப்பா நீ வாங்கிட்டு வந்த கிஃப்ட்டை வந்து வாங்கிக்குவாரு, அதெல்லாம் நீ வந்து நினச்சி இப்படிலாம் பண்ணாத, சாப்பிட்டு போ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாண்டியன் இருந்துக்கிட்டு ஆனால் அந்த கிஃப்டெல்லாம் ஒன்றும் வாங்க மாட்டேன், என்னோடய வாட்ச் ரிப்பேராக போனால் கூட பரவாயில்ல, அதை நான் வந்து சரி பண்ணி மறுபடியும் போட்டுக்குவேனே தவிர இவன் வாங்கிட்டு வந்த வாட்சை நான் வந்து ஒரு நாளும் மனசார வாங்கிக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏங்க இப்படிலாம் பேசுகிறீங்க? ஆமாம், ஒரு மாதம் சம்பளத்தை முழுசாக ஊதாரித்தனமாக செலவு பண்ணிக்கிட்டு வந்திருக்கிறான், எனக்கு அவ்வளோ கோவம் வருது, ஏன் ஒரு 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 கிலோ லட்டு ஸ்வீட் எதுனாலும் வாங்கி கொடுத்தா ஆகாதா இவனுக்கு? அப்போது இப்படிலாம் பண்ணால் அதுவும் ஒரு வார்த்தை கூட கேட்காம இப்படிலாம் பண்ணுவான், அதை பார்த்துட்டு இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து பேசுகிறாங்க. எங்கள் செந்தில் வந்து இந்த மனுஷன் திருந்தவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட கிளம்பிடுறாரு. இங்கே மீனா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. எங்கள் கோமதி கிட்ட கோமதி பாண்டியன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஏங்க வேலைக்கு போகிற பிள்ளைகிட்ட இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறீங்க, அவன் மனசு கஷ்டப்படாதா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. சும்மா இரு கோமதி, அவன் பண்ணது ரொம்பவே தப்பு. ஏதோ பணம் அவன் பணத்தை வாங்கி நானே என் தலையில் கொண்டு போக போகிறேன், சேமிச்சு வச்சா அவனுக்கு அதானே அவனுக்கு நல்லது தானே, அதனால தானே நான் சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்க ஏதோ மாதம் மாதம் அவன் என்ன செலவு பண்ண போகிறானா, ஏதோ மொதல் மாதம் சம்பளத்தில் ஆசையாக வந்து அவன் வந்து வாங்கிட்டு வந்துட்டான், அதை ஏன் பெருசாக எடுத்துக்கிட்டு இப்படிலாம் வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, அவன் மனசு கஷ்டப்படாது. அடியே போடி, நான் என்ன தப்பாக பேசிட்டேன், நான் பேசுனது சரிதான், அவனே வந்து ஒரு நாள் புரிஞ்சுக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன்னு சொல்லிட்டு அவருமே வந்து கிளம்பிடுறாரு. கோமதி மீனா கிட்ட வந்து பேசுகிறாங்க. நீயும் மாமா பேசுனதால நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறியா மீனா, கோவமா உனக்கு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்படிலாம் இல்லை அத்தை, எனக்கு முன்னாடியே இப்படிலாம் நடக்கும்னு தெரியும், நானே அவர்கிட்ட வந்து சொன்னேன் இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே மீனாவும் பார்த்தீங்கன்னா வேலைக்கு கிளம்பி போயிடுறாங்க. சக்திவேல் குமாரவேலை நினச்சி அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா நடந்த விஷயத்தெல்லாம் மறந்து சந்தோஷமா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் கிட்ட சொன்னனால அவருமே வந்து சரி கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இங்கே பாட்டிக்கு வந்து சுத்தமாக விருப்பமே கிடையாது. அரசியே குமாருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே வந்து பேசுனாங்க. உடனே சக்திவேல் இருந்துக்கிட்டு திட்டுறாங்க, அதெல்லாம் வந்து நடக்கவே நடக்காது, ஏன்டா இப்படிலாம் மனசாட்சியே இல்லாமல் பேசுகிற, தெரிஞ்சோ தெரியாமலையோ அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கே வந்து தெரிஞ்சிருச்சு, அதை நம்ம உண்மையாக்கிட்டா என்ன, பிள்ளை வாழ்க்கடா, பொம்பளை பிள்ளை வாழ்க்கை நாளை பின்ன என்ன ஆகுறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சும்மா நீ உன் மக பிள்ளைக்கே சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காத, நான் செத்தாலும் அந்த பொண்ணை வந்து என் வீட்டு மருமகளாக வந்து நான் ஏற்றுக்கவே மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. உடனே இங்கே வடிவுக்கிட்ட நீயாவது சொல்லு வடிவு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. விருப்பமே இல்லாத விஷயத்தில் நான் என்ன பேசுறது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இங்கே முத்துவேல் இருந்துக்கிட்டு ஒரு வரன் பார்த்துருக்குறாங்க. அதை எல்லாருக்கிட்டையுமே வந்து சொல்கிறாங்க. மா பொண்ணு வீட்டுக்காரங்க மாப்பிள்ளையை பார்க்குறதுக்காக வீட்டுக்கு வராங்களா அப்படின்னு வந்து சொன்னதுமே இங்கே சக்திவேல் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாட்டுக்கு கொஞ்சம் விருப்பமே இல்லை தான் மாறி இருந்துக்கிட்டு என் பிள்ளை சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம், அவனுக்கு எப்படியாச்சும் ஒரு வாழ்க்கை அமைஞ்சிட்டாலே எனக்கு ரொம்பவே சந்தோஷம்தான் அப்படின்னு வந்து அவங்க ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. இங்கே ஒரு பக்கம் குமரவேலுக்கு வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் குமாரவேல் வந்து அரசியை தான் இப்போ மனசில் வந்து நினச்சிட்டு இருக்கிறாரு. அரசிக்கிட்ட நம்ம எப்படினாலும் வந்து பேசணும், மன்னிப்பு கேட்கணும், அவளை மறுபடியுமே நம்ம வாழ்க்கையில் வந்து கொண்டு வந்துடணும், அரசி எப்போ தனியாக வருவா, எப்படினாலும் அவகிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு குமாரவேல் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அரசி மட்டும் எங்கேயோ வெளியே போயிட்டு வராங்க. அரசியை பார்த்ததுமே குமாரவேலுக்கு அப்படியே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அப்படியே ஹார்ட்டு டப்பு டப்புன்னு துடிச்சிட்டு இருக்குது. இங்கே அரசி பின்னாடியே போயிட்டு பேசுறதுக்காக போகிறாரு. அப்போது அரசியுமே குமாரவேல் பின்னாடி வரதை பார்த்துடுறாங்க. பயங்கர கோவப்படுறாங்க. சடனாக நின்று இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக என் பின்னாடியே வர, ஆ இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தேன்னா அவ்வளோதான், என் அண்ணங்கிட்ட எங்கள் அப்பா கிட்ட வந்து சொன்னால் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு வந்து இது பண்ணுறாங்க. அரசி சொல்கிறது ஒரு நிமிஷம் கேளு அரசி, நான் உங்ககிட்ட வந்து பேசணும். நான் முன்னாடி இருந்த குமாரவேல் இப்போ இல்லை, நான் வந்து மாறிட்டேன். நான் வந்து இப்போது நிறையா விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டேன். நான் தப்பு பண்ணிட்டேன், தெரிஞ்சோ தெரியாமலேயோ ஏதோ பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தப்பு பண்ணிட்டேன். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு அரசி, நான் மனசார இந்த மன்னிப்பை கேட்குறேன். தயவு செஞ்சு என்னை நம்பு, என்னை செருப்பு கழட்டி கூட அடி, நான் வாங்கிக்கிறேன். ஆனால் வந்து என்னை மன்னிக்காம மட்டும் நீ இருக்காத. இனி என்னோட வாழ்க்கை உனக்காக மட்டும்தான். நான் ஜெயிலுக்குள்ளே கூட போகிறேன், போயிட்டு வந்துட்டு கூட நான் உனக்காக மட்டும்தான் காத்துட்ருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ வந்து குமரவேல் வந்து பேசுகிறாரு. அதை கேட்டுட்டு ஃபஸ்ட்டு அரசி கொஞ்சம் ஸ்டன் ஆயிடுறாங்க. இவன் சம் சரியாக நடிப்பான், அவனை பற்றி நம்மளுக்கு தெரியாதா, இப்படி பேசியே ஏமாற்றுவான் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு உன் நடிப்பை இதுக்கப்புறமும் என்கிட்ட வந்து காட்டிக்காத, அதெல்லாம் நம்புறதுக்கு நான் இன்னும் முன்னாடி இருந்த ராஜ் அரசி கிடையாது, இப்போ நான் நான் மாறிட்டேன், போயிடு தயவு செஞ்சு. இப்போ என்ன பிளான் பண்ணி இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிற, இன்னும் அசிங்கப்படுத்தணும் பழி வாங்கணும் எங்கள் குடும்பத்தை அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போது ஒரு புது நாடகத்தை வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறியா, கிளம்பு கிளம்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் குமரவேல் இருந்துக்கிட்டு அரசி காலில் கூட விழுக போகிறாரு. அரசி தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு, நான் சத்தியமாக சொல்கிறேன், என் மேலே சத்தியமாக சொல்கிறேன், ஏன் என் குடும்பத்து மேலே சத்தியமாக சொல்கிறேன், நான் மாறிட்டேம்மா, நான் என் தவறை நான் உணர்ந்துட்டேன், இப்போது நீ இல்லாமல் எனக்கு வாழ்க்கையே இல்லை, என்னை இப்போது வந்து நான் உன் மேலே வச்சிருக்கிற காதலை வந்து நான் வந்து ரியலைஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம அரசி குமரவேல் இப்படிலாம் கெஞ்சுறதை பார்த்துட்டு கொஞ்சம் மனசு இறங்குறாங்க. இங்கே பாரு, எதுவுமே என்கிட்ட பேசாத, என்னை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரவேல் வந்து இவ்வளோ தூரம் நம்ம அரசி கிட்ட பேசியும் அரசி வந்து நம்ம மேலே கோவமாக இருக்கிறாளே, நம்ம பண்ண வேலை அப்படி, அவளை சொல்லி எந்த குத்தமும் இல்லை, போக போக எப்படினாலும் அரசி மனசை நம்ம மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்பிக்கையோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த குமரவேல் கிட்ட இந்த மாதிரி பொண்ணு வீட்டுக்காரங்க வராங்க, சீக்கிரம் கிளம்பி வா, வெளியே எங்கேயும் சுத்த போகாத அப்படின்னு வந்து சக்திவேல் முத்துவேலு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே குமரவேல் அப்படியே பயங்கர ஷாக்காகி நிற்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க? ஆமாம், இப்படியே நீ இருந்தேன்னா கண்டிப்பாக வந்து கண்டதை நினச்சிக்கிட்டு கவலைப்பட்டுட்டு சாப்பிடாம கொள்ளாமல் சோகமாக தான் இருந்துட்டு இருப்ப. உனக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தா எல்லாமும் வந்து மாறிடும், மறந்துடுவ, நீ சந்தோஷமா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு புலம்புறா, குமரவேலுக்கு அரசியே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்டா, அதுதான் பொருத்தமாக இருக்கும், சரியாகவும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அம்மா நீ எதுனாலும் பேசிகிட்டு இருக்காத, இதுக்கப்புறம் இந்த பேச்சை எடுத்தனா உனக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டுறாங்க. இங்கே குமரவேல் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுமே தான் மனசில் இருக்கிறத எல்லாருக்கிட்டையுமே வந்து சொல்கிறாங்க. எனக்கு இப்போ கல்யாணம்லாம் வேணாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. எதுக்காக கல்யாணம் வேணாம், சும்மா நடந்த விஷயத்தெல்லாம் நினச்சி நினச்சி மூலையில் உட்காந்துட்டு இருக்க போறியா, எல்லாம் உன் நல்லதுக்காக தான் பண்ணுறோம், நீ எதுவுமே பேசாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எனக்கு நீங்கள் வெளியே பார்க்குற பொண்ணெல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு அரசியை தான் அரசி தான் வேணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அரசியை நான் மனசார இப்போ காதலிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே மொத்த குடும்பமும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இங்கே சக்திவேல் பயங்கர கோவத்தில் வந்து நம்ம குமரவேலை அடிக்கிறதுக்காக வராங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படிலாம் நீ பேசுவ, என்ன அந்த ராஜி உங்ககிட்ட பேசி உன் மனசை மாற்றி விட்டுட்டாளா, செத்தாலும் வந்து அந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணுறதுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் ஒத்துக்கிட்டாலும் வந்து நான் அரசியை மட்டும்தான் கல்யாணம் பண்ணுவேன், என்னால் அவள் வாழ்க்கை வந்து போயிடுச்சு, நான் பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்படிலாம் பண்ணேன். கதிர் வந்து என் தங்கச்சியை வந்து என் குடும்பத்தை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கல்யாணம் பண்ணான், அதுக்காக தான் நான் வந்து அரசியை வந்து க கல்யாணம் பண்ணணும் அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணேன். இப்போ நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன், கதிர் என் தங்கச்சி எவ்வளோ சந்தோஷமாக பார்த்துக்கிறான், என் தங்கச்சிக்கு வாழ்க்கை கொடுத்து நான் தான் ரொம்பவே கேவலமானவனாக இருந்திருக்கிறேன், இப்போ எல்லாத்தையுமே நான் உணர்ந்துட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. குமரவேல் இப்படிலாம் பேசுறது இங்கே முத்துவேலுக்கெல்லாம் பயங்கர ஷாக்காக இருக்குது. டேய் மகனே, நீ வந்து லூசுத்தனமாக எந்த ஒரு முடிவும் எடுக்காத, அந்த ராஜி சொன்ன விஷயத்தெல்லாம் கேட்டு நீ வந்து நம்புறியாங்கும், அவள் பிளான் பண்ணி தான் அவனை வந்து கல்யாணம் பண்ணியிருக்கிறா, லவ் பண்ணி தான், அவன் நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு தான் நம்ம வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கிறான், இதுதான் உண்மை, அந்த ராஜி சொன்னதெல்லாம் சும்மா ஒரு கட்டுக்கதை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரவேல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, நாங்கள் முடிவெடுத்துட்டோம், நாங்கள் சொல்கிறதான் கேட்கணும், போ ரூம்குள்ளே போயிட்டு ரெஸ்ட் எடு, நாங்கள் கூப்பிட்றப்ப வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே பாட்டு இருந்துக்கிட்டு அவனே மனசு மாறிட்டான், நீ ஏன்டா அப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து திட்டுறாங்க. இங்கே பாரு கிளவி, நீ தான் கெடுக்கிறது, நான் ஒரு காலமும் ஒத்துக்கவே மாட்டேன் இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு, நாங்கள் பார்த்த பொண்ணை தான் அந்த குமார் வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. குமரவேல் ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுறாரு. அரசியை தவிர நம்மளுக்கு வேறு வாழ்க்கையே இல்லை, வீட்டில் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, கண்டிப்பாக நம்மளால் வந்து என்ன பண்ணாலும் ஸ்டாப் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் அரசியும் நம்ம மேலே கோவத்தில் இருக்கிறா, அவளுமே வந்து நம்மளை மன்னிக்கவே போகிறதில்ல, இதுக்கப்புறம் நம்ம இருந்து என்ன பண்ண போக என்ன பண்ண போகிறது அப்படின்னு சொல்லிட்டு தவறான முடிவெடுக்கிறதுக்காக போகிறாங்க. அந்த டைமில் பாட்டியும் மாரியும் வந்து பார்க்குறாங்க. குமரவேலை வந்து பார்த்திங்கன்னா திட்டுறாங்க, ஏன் இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட மனசில் இருக்கிற எல்லா விஷயத்தையுமே வந்து குமரவேல் வந்து ஷேர் பண்ணுறாங்க. அடுத்தடுத்து இன்னுமே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.